ஏன்னா நீங்க சமத்தா இல்ல அசடா? சமத்தா இருந்தா கொடுப்பேளா, அசடா இருந்தா பறிப்பேளா? ஏண்டி புதுசா கேக்குற என்ன பார்த்து? அடுத்தாத்து அம்புஜத்த பார்த்தேளா, அவ அத்துக்கார கொஞ்சரதை கேட்டேளா. அடுத்தாத்து அம்புஜத்த பார்த்தேளா, அவ அத்துக்கார கொஞ்சரதை கேட்டேளா. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கிறா. அடிச்சாலும் புடிச்சாலும் அவ ஒன்னா சேர்ந்துக்கிறா. அடிச்சது கொன்னு புடிச்சது கொன்னு புடவைய வாங்கிக்கிறா, பட்டு புடவைய வாங்கிக்கிறா. பட்டு அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நாம கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்கறாண்டி. பட்டு அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நாம கேண்டி, அவன் சம்பளம் பாதி கிம்பளம் பாதி வாங்கறாண்டி. மூன்றெழுத்து மூன்று சோவும் பார்த்தது நீதாண்டி. சினிமாவுக்கே சம்பளம் போனா புடவைக்கு ஏதடி, பட்டு புடவைக்கு ஏதடி. அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி. உங்களுக்குன்னு வாக்கப்பட்டு என்னத்தை கண்டா பட்டு, உங்களுக்குன்னு வாக்கப்பட்டு என்னத்தை கண்டா பட்டு. பட்டு கிட்டு பேரை சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு, பட்டு கிட்டு பேரை சொல்ல பிறந்திருக்கே ஒரு லட்டு. நாளும் கிழமையும் போட்டுக்க ஒரு நகை நட்டுண்டா நேக்கு. எட்டு கல்லு கேசரி போட்டா எடுப்பா இருக்கும் மூக்கு. சட்டியில் இருந்தா அப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு. சட்டியில் இருந்தா அப்பையிலே வரும் தெரியாதோடி நோக்கு. எப்போ இருந்தது இப்போ வரத்துக்கு எதுக்கடுத்தாலும் சாக்கு. ஹை அடுத்தாத்து அம்புஜத்த பார்த்தேளா, அவ அத்தைக்காரர் கொஞ்சரதை கேட்டேளா. ஏட்டிக்கு போட்டி பேசாதேடி பட்டு, பேசினா என்ன வெப்பேளோ ஒரு குட்டு. ஆத்திரம் வந்தா பொல்லாத வண்டி கிட்டு. என்னத்த செய்வேள்? சொன்னத்த செய்வேன், வேற என்ன செய்வேள்? ம், அடக்கி வைப்பேன், அதுக்கும் மேல ம் பல்ல உடப்பேன். அடுத்தாத்து அம்புஜத்த பார்த்தேளா, அவ அத்தைக்கார கொஞ்சரதை கேட்டேளா. பட்டு அடுத்தாத்து சங்கதி எல்லாம் நமக்கேண்டி, பட்டு நமக்கேண்டி.